சரி பண்ணி ஜீரண உத்தாரணம் பண்ணி திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் பண்ணுகிறார்களோ, மகா சம்பரோட்சணம் பண்ணுகிறார்களோ, அதுபோல திருமேனியில் ஏற்பட்டுள்ள சின்ன சின்ன விஷயங்களை சரி பண்ணுவதற்கு இந்த திருமேனி பரிஷ்காரம் பேர். இந்த திருமேனி பரிஷ்காரமே தைலக்காப்பு சாத்தியாச்சுன்னா ஒரு முறை திருவ தைல பிரதிஷ்டை என்னும் ஜேஷ்டாபிஷேகம் செய்து வைத்தால் அறுபத்தி நான்கு மகா சம்பரோட்சணம் செய்து வைத்த பலன் உண்டு என்று நம்முடைய ஆகம கர்த்தாக்களான மகரிஷிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நம்முடைய திருமையம் திவ்யதேசம் ஸ்ரீ வைகானச ஆகமோக்தமாக வைகானச பகவத் சாஸ்திரப்படி நித்திய திருவாராதனம் கண்டறியக்கூடிய பெருமாள் நம்முடைய வைகான வைகானச அர்ச்சக சுவாமிகள் வைகானச அர்ச்சக சுவாமிகள் ப இங்கே கைங்கரியம் பண்ணுகிறார்கள். திருக்கோஷ்டியூர் அர்ச்சக சுவாமிகளான ஸ்ரீ வெங்கடேச பட்டாச்சாரியார், ஸ்ரீ ரங்கராஜ பட்டாச்சாரியர் முதலான பெரியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே தைலம் பெருமாளுக்கு தைலக்காப்பு செய்து ஐந்து தினங்கள் தைல பிரதிஷ்டை நடத்தி வைத்தார்கள். அதன் பிறகு அவருடைய குமாரர்கள், பேரன்கள் அடுத்தாற்போல் மூன்று முறை தைலக்காப்பு கைங்கரியத்தை நடத்தி வைத்தார்கள். ஆக நான்கு முறை ஆயிற்று. இப்போ ஐந்தாவது முறையாக நம்முடைய திருக்கோஷ்டி அர்ச்சக சுவாமிகள் இங்கே எழுந்தருளி உள்ளூர் அர்ச்சக சுவாமிகளும் அவர்களும் சேர்ந்து இந்த வைகானச மகா வித்வான்களான பெரியவர்கள் இந்த திருமயம் பெருமாளுடைய திருமேனியை, திருமேனி கைங்கரியத்தை, திருமேனி பரிஷ்காரம் முதலான ஜேஷ்டாபிஷேக திருவத்தைல பிரதிஷ்டை கைங்கரியத்தை நடத்தி வைக்கிறார்கள். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.